ஹாய் வணக்கம், Madurai Nisha. பாருங்கள், இது வந்து வேளாங்கண்ணி ஸ்கூல் பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க்கில் வந்து என்றைக்குமே ஃப்ரீ தான், டிக்கெட்டே கிடையாது உள்ளுக்குள்ள. இது உள்ளே வரும்போது என்ட்ரன்ஸ் கேட்டு, இங்கே கேட்டு பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த கேட்டு. கேட்டுக்குள்ளே வந்துட்டா இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். கூட்டம் எப்போ பார்த்தாலும் கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன ஒன்று இப்போன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, மழை தூறிட்டுருக்கு. அதனால் வந்து பிள்ளைங்க எல்லோரும் ஓரமாக ஒதுங்க போயிட்டாங்க. இந்த பக்கம் மழை மரம் இருக்கனால ஒதுக்குப்புறமாக இருக்கனால மழையில் நனையாமல் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, கே கே பிக்லாக்கு போயிட்டியா? ஏன் நனைஞ்சிட்டு ஏன் நனையிறீங்க? அது சரி பாருங்க, எல்லாரும் நல்ல என்ஜாய்மெண்ட்டு தான். இப்போ மழை பெஞ்சனால எல்லாமே உங்களுக்கு கூட்டம் இல்லாமல் இருக்குது. வாக்கிங் பிளேஸ் இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் எக்ஸசைஸ் உள்ளதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிள்ளைங்க விளாட்றதுமே ரொம்ப எல்லாமே ஃப்ரீ உள்ளதோட இங்கே பார்க் இருக்குன்னா ரொம்ப அதிசயம் தானே. அதே மாதிரி நல்லா சுத்தமாகவும் இருக்கும். அங்கங்கே டஸ்ட்பின் வச்சு நீட்டாக வச்சுருப்பாங்க. இது இன்னொன்று என்னென்னா டாய்லெட்டும் உள்ளேயும் ஃப்ரீயாக இருக்குது. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள். ஆனால் ஆக்சுவலாக இது வந்து லவ்வர்ஸ் பார்க் கிடையாது, பிள்ளைங்களோட பார்க்கு தான். லவ்வர்ஸும் வருவாங்க, வரமாட்டாங்கன்னு இல்லை. இங்கே பாருங்கள், டாய்லெட்டும் சுத்தமாக இருக்கும். லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக டாய்லெட் இருக்குது.
இந்த ஒசூரில் மட்டும் மழை ஓயவே ஓயாதுங்க. எப்போ பார்த்தாலும் மழை. இன்றைக்கி காலையிலேருந்தே மழை தான். இன்றைக்கி சண்டே, அதனால வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் மற்ற நாள்தோறும் என்றைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டத்தை இருக்க தான் செய்யும். ஏன்னா இங்கே வாக்கிங் பிளேஸ் ரொம்ப அதிகம். இந்த பிளேஸ் வந்து வாக்கிங் பிளேஸ் தான், ஃபுல்லாக வாக்கிங் பிளேஸு. இங்கே பாருங்கள், அந்த சைடு ஒரு ரோடு இருக்கும், இந்த சைடு ஒரு ரோடு இருக்கும். சும்மா நடந்தால் எப்படி ஒரு 2 கிலோமீட்ரு ஒரு சைடு மட்டும் 7000 ஸ்டெப்ஸ் வரும். அப்போ வாக்கிங் நடக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப சூப்பர் இடம். பாருங்கள் பாருங்கள், செடி மரம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எக்ஸசைஸ் பிளேஸ் எல்லாம் ஃப்ரீ தாங்க, டிக்கெட்டே கிடையாது. கண்டிப்பாக ஒசூருக்கு வந்தீங்கன்னா ஒசூர் பக்கத்து வேளாங்கண்ணி ஸ்கூலுன்னு சொன்னால் ரொம்ப ஃபேமஸானது தான். பார்க்குக்கு பக்கத்தில் தான் 10 ரூபா பஸ் சார்ஜு தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நம்ம இந்த பார்க்குக்கு வரணும்னா 10 ரூபா பஸ் சார்ஜு தான். பார்த்துக்கோங்க. பாருங்க, நம்ம உடம்பு நம்ம பாடிக்கெல்லாம் இது ரொம்ப ஓவர். ஏதோ சும்மா ட்ரையல் பார்க்கலாம், அவ்வளோதான். நம்ம சுற்றுறதுக்கோ கட்டுறதுக்கோ 2 சுற்று சுற்றுனா கூட நமக்கு முடியாது. பார்த்துக்கோங்க. ஆனால் பார்த்துக்கோங்க, ஒசூரில் வந்து வாக்கிங்கு வந்து எல்லா பேரும் ரொம்ப காலையில் பார்த்தா தான் தெரியும், இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும்.
நான் கொஞ்ச நாளாக வந்துக்கிட்டு இருந்தேன் வாக்கிங்கு. அப்புறம் இப்போ வாக்கிங்கெல்லாம் போடுறது கிடையாது.
அப்படி வரலைன்னா அப்பதான் அங்க போயிட்டு இருந்தேன்.
இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யோகா ப்ளஸ் பிளேஸ். இந்த பிளேஸ் வந்து யோகா மட்டும்தான் பண்ணுவாங்க. காலையில் 5 o'clockலேருந்து 7 o'clock வரைக்கும் யோகா செய்வாங்க.
ಸೇವ್ ಮಾಡ್ಕೊಳಕೆಯಾ? ಸೇವ್ ಮಾಡ್ಕೊಳಕೆಯಾ?
बाद में इसका चक्कर आ जाएगा पूजा।
இது வந்து ஜென்ஸுக்குள்ள ஜென்ஸு வந்து எக்ஸசைஸ் இடம், அது லேடிஸோட போய் எக்ஸசைஸ் பண்ணுற இடம். என்ன பாருங்கள், உள்ள வரைக்கும் இடம் இருக்குது. ஒரு காலத்தில் இப்படி திருறேன் பாருங்கள். நம்மளோட கெத்தும் நம்மளோட ரேஞ்சும் ஒரு வயசு வரைக்கும் தான். இதே இது ஒரு கவிதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பெத்த அம்மா வந்து நம்மளை கைப்பிடிக்கிறாங்க, கடைசி வரைக்கும் அவங்க உயிருக்கு வரைக்கும் கண்டிப்பாக நம்ம கூட வருவாங்க. அதே இது அந்த பெத்த அம்மா வந்து ஹஸ்பண்டு பேரில் கைப்பிடிச்சி கொடுக்குறாங்க. ஆனால் எல்லா லேடிக்கும் வந்து ஹஸ்பண்டு கடைசி வரைக்கும் அவங்க கைப்பிடிச்சி வர்றாங்களா? கிடையாது. அதான் பெத்த தாய்க்கும் ஹஸ்பண்டுக்கும் உள்ள வித்தியாசம். நிரந்தரமான வாழ்க்கை அப்படின்றது அதை சொல்லவே முடியாது. என்றைக்கா இருந்தாலும் அம்மா அப்பா பிள்ளைங்களுக்குள்ளே சண்டைன்னு வரும். அதில் பிரிவுன்னு ஒன்று வரவே வராது. என்றைக்கா இருந்தாலும் அதை வந்து சேரப்பட்ட சூழ்நிலையாக தான் வரும். ஆனால் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படிங்கிறது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே சேரக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லவே முடியாது.
அதில் கண்டிப்பாக எல்லா லேடிஸ்களுக்கும் பாதி லேடிஸ்க்கு கேட்டு பாருங்கள், இந்த ஸ்டோரி தான் சொல்லுவாங்க. பாப்பா டிக்கெட் எடுத்துகிட்டு இருந்தியா? ஜமி டிக்கெட் எடுத்துகிட்டு இருந்தியா? சரி ஓகே, பத்திரமா வச்சுக்கோ. கொண்டு அம்மா பேக்கில் கூட வச்சுக்கிட்டு நனைஞ்சிட போகுது.
வந்து தொலைச்சிருவா எப்படி இட்டு போன பார்த்தா பேக்ல பைசா கேக்குது.
வச்சுட்டேன்.
9.
அங்க எங்க போற? இங்கே அங்கிட்டு அங்க சார், அங்க தண்ணி கிட்ட நில்ல, அங்க ஒரு சொல்றாங்க.
நான் சொன்னது உண்மை தானே? கண்டிப்பாக உண்மைன்னு இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட்ற வார்த்தை எல்லாத்துக்கும் கூற வராது.